யாவையும் செய்கிறவர். சீஷர்கள் ஒருபுறம் பிரயாசப்படுறாங்க, நான் கரையில வந்து பார்த்தா அவங்களுக்கு மீனும் அப்பமும் ரெடியா இருக்கு. ஆமென். ஒரு புறம் நம்மளை பிரயாசப்பட வைத்தாலும் இன்னொரு புறம் நமக்கானதை ரெடி பண்ணி வச்சிட்டு இருக்கிறார். வந்து பார்த்தா எல்லாம் ரெடியா இருக்கு, ரெடி பண்ணி வைக்கிறார். இந்த மாலை வேளையில் எத்தனை பேர் நம்புறீங்க? எனக்கு வேண்டியது ரெடி ஆயிட்டே இருக்கு, எனக்கு வேண்டியது ரெடி ஆயிட்டே இருக்கு. ஜீசஸ். யோவான் 21:8 சொல்லப்பட்டிருக்கிறது, சீஷர்கள் கரைக்கு ஏறக்குறைய 200 முழ தூரத்தில் இருந்தார்களாம். 200 முழ தூரத்தில் இருக்கிறாங்க. கரையில என்ன நடக்குதுன்னு தெரியல. இயேசு இருக்கிறது தெரியும், ஆனா அது பக்கத்துல அவங்களுக்கானது ரெடியானது தெரியல. தூரத்துல இருக்கிறது வரைக்கும் தெரியாது. அவர் இருக்கிறாருன்னு தெரியும், அவர் அங்க என்ன செஞ்சு வச்சிட்டு இருக்கிறாருன்னு தான் நமக்கு தெரியல. அது தெரியணும்னா கிட்ட வரணும், கிட்ட வரணும். இயேசு நிற்கிறதை கண்டார்கள். பேதுரு கடல்ல குதிச்சிட்டார். அவருக்கு இதே வேலையா போச்சு. இயேசுவை பார்த்தாலே கடல்ல இறங்கிடணும். ஆமென். அவங்க இயேசுவை பார்த்தாங்க, என்ன பார்க்கலன்னா கரிநெருப்பு போடப்பட்டிருக்கிறதை, அதன் மேல் மீன் வைத்திருக்கிறதை, அப்பத்தையும் கண்டார்கள். ஏங்க, ஆண்டவருக்கு மீன் ஃப்ரை பண்றதுக்கு கரிநெருப்பு வேணுமா? உண்டாகட்டும்னு சொன்னா. ஆனா ஆண்டவர் அப்படி செய்யல. அவருக்கு காத்திருக்கிறவர்களுக்கு அவர் ஆயத்தம் பண்ணுகிறது. சில காரியத்தை உண்டாகட்டுப்பா அப்படி அப்படி கொடுக்கல அவரு. அவர் அப்ப நெருப்பு மூட்டி மீனை பிடிச்சி எடுத்து வச்சு அவர்கிட்ட இருக்கிற பவர்ல ஃபிஷ் ஃப்ரை உண்டாகட்டும்னா உண்டாகும். அப்படி செய்யல. ஆமென். கொஞ்சம் கொஞ்சமா இழுத்துட்டே இருக்கிறார். கிட்ட வர்றதுக்குள்ள ரெடி ஆயிரும்.